இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கீரணத்தம் போற வழியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சின்ன ஒரு நீர்நிலை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அந்த இடத்தினுடைய பேர் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, காரக்குட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. பேருக்கு ஏற்ற மாதிரி இது ஒரு ஒரு அழகிய ஒரு நீர்நிலை. இதை காட்டு, இது வந்து ஒரு காரக்குட்டைன்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு நீர்நிலை. மழை பெஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா எங்களேன், இங்க கிட்டத்தட்ட ஒரு பத்தடி போலலாம் தண்ணி நிறையா நிற்கும். ஆமா, இது வந்து எதுக்காக இது சொல்ல வரோம் அப்படின்னா, ஆனா இது நீர்நிலைகள் ஒன்றும் குப்பை தொட்டி கிடையாது. நம்ம குப்பைகளை கொட்டுறதுக்கு ஒன்றும் அந்த நீர்நிலைகள் கிடையாது இல்லைங்களா? அதனால இந்த பதிவுல என்ன சொல்ல வரோம்னா, இப்படி ஒரு அழகான ஒரு நீர்நிலையிலையும் உள்ள குப்பைகள் கிடக்குது. ஸோ இதை பார்க்கும்போதுமே மனசு ரொம்ப சங்கடமா இருக்கு. நிறைய துணிகள், பிளாஸ்டிக் கவர், பாட்டில் அதெல்லாமே ஓரத்துல போட்டு வச்சிருக்கிறாங்க. இது வந்து குப்பைகள் போடுறத வந்து நீங்க முடிஞ்ச அளவுக்கு மக்களான நீங்க ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குப்பைகள் போடுறத தவிர்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பகுதி வந்து சுத்தமா இருக்கும், நீர்நிலை வந்து காப்பாற்றப்படும். இருக்கக்கூடிய விழிப்புணர்வுக்காக நம்ம சொல்றது என்ன அப்படின்னா, இங்க வரக்கூடிய மக்கள் இந்த வழியா நிறைய பேர் வண்டிகள் வருது போகுது. ஆனா தெரியாத சிலர் வந்து பண்ணக்கூடிய தவறு எல்லாருக்குமே ஒரு தப்பான ஒரு முன்னுதாரணமா இருக்கா. நம்ம இந்த பகுதியில குப்பைகளை போடுறத கொஞ்சம் நிப்பாட்டுவோம். அது கூட இந்த பக்கமும் போய் பாருங்க. இந்த இடத்த zoom பண்ணு. இந்த இடத்துலயுமே நிறைய பிளாஸ்டிக் குப்பைகள் வந்து கிடக்குது. நிறைய பிளாஸ்டிக் டம்ளர், இது எல்லாமே இந்த நீர் குட்டையினுடைய வழித்தடம். ஸோ என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த வழித்தடத்தையும் இந்த நீர்நிலையும் நம்ம பாதுகாப்பா அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம் இல்லையா? இந்த ஒரு நீர்நிலை வந்து நம்ம ஒரு மாசுபாடு இல்லாத ஒரு நீர்நிலையா மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோம். நீர்நிலைகள் ஒன்றும் குப்பை தொட்டி கிடையாது. இந்த ஒரு செயல் தவறான, இதை இனிமே பண்ணாம தவிர்த்துருங்க. இதை பார்க்கக்கூடிய எல்லாரும் இதுக்குள்ள குப்பைகளை வீசுறதை கொஞ்சம் தயவு செஞ்சு தவிர்த்துக்கோங்க. நன்றி.